இன்றைய தினம் இந்து எழுச்சி பேரவையினுடைய மாபெரும் நிகழ்ச்சியாக இன்று தர்மபுர ஆதீனம் அவர்களும், இந்த நிகழ்ச்சியில் அடியேன் சுவாமி கருடானந்தா சரஸ்வதி மகாராஜும், என்ன நிகழ்ச்சி என்றால், நம் இந்தியாவிலே இன்றைய சூழ்நிலையில், அதுவும் பகல்காமில் நடைபெற்ற இந்த மாபெரும், அது என்று கொலையென்றே சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியானது நம் வையகத்திலே நடைபெறாமல் இருப்பதற்காகவும், மேலும் அண்டை நாட்டுக்கு நாம் சமாளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடிய நம் இந்திய பிரதமருக்கு வலிமை ஊட்டும் வகையிலே இந்த யாகத்தை நாங்கள் செய்திருக்கின்றோம். யாகம் எதற்காக என்றால், நம் நாட்டிலே அரசர்கள் ஆண்டபொழுது கூட அந்த அரசர்கள் படைக்கு செல்லும் முன்பே ஒரு சத்ருஹா யாகம் நடத்துவார்கள். அதுவும் வராகிக்கு நடத்துவார்கள். அதுவும் இன்றைய தினம் இந்து எழுச்சி பேரவையின் சார்பாக ஆதீனங்களும் மற்றும் சுவாமி குருமார்களும் என்று இன்று கலந்து கொண்டிருக்கிறார்கள். நம் நாட்டிலே பாரத பிரதமருடைய நம் வலிமை பெறுவதற்காகவும் அண்டை நாடுகள் நம்மை சீண்டாமல் இருப்பதற்காகவும் இந்த யாகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால், நம் இராணுவம், நம் இந்தியாவை காப்பாற்றக்கூடிய இராணுவர்களுக்கு நல்ல வலிமையும் நனம் மனம் வலிமையும் கொடுப்பதற்காக இந்த யாகம் நடைபெற்று இருக்கிறது. இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களும், நம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களும் ஒரே எண்ணத்தில் செயல்படுவதற்காக இந்த யாகம் நடைபெற்றிருக்கிறது. இந்த யாகம் நாம் பொருளாதாரத்திலையும் வல்லமையாக உள்ள நாடாகவும் மாறுவதற்காகவும் இந்த யாகம் நடைபெற்றிருக்கிறது. இந்த யாகம் மேலும் இந்த மக்களுக்கு இந்து தர்மத்தினுடைய சனாதன தர்மத்தினுடைய காப்பாற்றுவதற்காகவும் இந்த யாகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சனாதனம் என்றுமே அழிவதில்லை, அழிக்கவும் யாராலும் முடியாது. அந்த வகையிலே இன்றைய தினம் நம் இன்றைய தினத்திலே இந்த யாகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்து எழுச்சி பேரவையினுடைய மாநில தலைவர்கள் மற்றும் பொருளாளர்கள் மற்றும் அனைத்து தோழர்களும் இன்றைய தினம் இந்த மகளிர்களும் இந்த இந்த நிகழ்ச்சியிலே கண்டு கண்டுகொண்டு பங்கு கொண்டு இந்த நாட்டின் வலிமை சேர்க்கின்றார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், நாம் சொல்லிக்கொள்வது ஒரே ஒரு விஷயம்தான். நாம் பலமுறை அடிபட்டு இருக்கின்றோம் இந்த பாகிஸ்தான் மூலியமாக. ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு வருடங்களுக்கு மூணு வருடங்களுக்கு ஒரு முறை நம்மளை தாக்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் நாம் சுதந்திரம் பெற்று அவருக்காக நம் தனி நாடுகள் நாம் கொடுத்திருக்கின்றோம். அவர்கள் அதையெல்லாம் காணாது நம் காஷ்மீரை கேட்கின்றார்கள். இந்த காஷ்மீரை யாருடையது? அதுவும் இன்றைய தினம் பாரத பிரதமர் ஒவ்வொரு நடிக்கும் அவர் செக் வைத்து கொண்டிருக்கிறார். சிம்லா கொடுக்க முடியாது, சிம்லாவுடைய ஒப்பந்தம் வந்து நிறுத்தப்படும் என்று பாகிஸ்தான் அறிவித்திருக்கிறது. சிம்லா எங்கே எங்கே இருக்கின்றது? என் இந்திய திருநாட்டிலே சிம்லா இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே சிம்லாவுக்கும் நாங்கள் பயப்படவில்லை, எந்த ஒரு ஒப்பந்தத்துக்கும் நாங்கள் பயப்படவில்லை. என் தமிழ்நாட்டில் என் மக்களாக இருக்கக்கூடிய மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களும் இன்றைய ஒற்றுமையினுடைய ஓங்கத்தில் இருக்கின்றார்கள். பாரத பிரதமருக்கு ஒரே வரியில் சொல்லப்போனால் ஒரே வரியில் சொல்லப்போனால் எல்லா மக்களுடைய மனநிலை என்னவென்றால், இன்றைய தினம் நாம் பாரத பிரதமருக்கு ஒரே சப்போர்ட்டாக இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக வலிமையாக இன்று இருந்து கொண்டிருக்கிறது. வங்க தேசத்திலே இன்று பார்த்திருப்பீர்கள், கல்கத்தாவிலே பார்த்திருக்கிறீர்கள். இன்றைய நம் இந்துக்கள் எத்தனை பேர் எத்தனை பேர் அழுது கொண்டு எத்தனை பேர் இன்றைய மனநிலை இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்.
சங்கத்தில் சத்ரு சம்ஹார ஹோமம் கல்யாண் சாஸ்திரிகள் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஹோமத்தை இந்து எழுச்சி பேரவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்காக தருமபுரம் ஆதீனம் சுவாமிகளும் கருடானந்த சுவாமிகளும் மற்றும் ஏராளமான பொதுமக்களும் இந்த பகுதியை சார்ந்தவர்களும் இந்து எழுச்சி பேரவை நிர்வாகிகள் அனைவருமே கலந்து கொண்டனர். இந்த சத்ரு சம்ஹார பூஜையானது பாரத அன்னை மிக செழிப்பாகவும் நலமாகவும் எதிரிகள் தொல்லை இல்லாமல் இருப்பதற்காகவும் நடத்தப்பட்டது. முக்கியமாக நம் பாரத பிரதமர் அவர்களுக்கும் நம் இந்தியா வலிமை பெறுவதற்கும் எதிரிகள் அழிவதற்கும் இந்த பூஜை நடத்தப்பட்டது. இந்த சத்ரு சம்ஹார பூஜை நார்மலாக முருகப்பெருமானை நினைத்து பண்ணுவார்கள். இங்கே வராகி தெய்வத்தையும் பிரித்திங்கரா தேவியையும் நினைத்து பூஜை செய்யப்பட்டது. எதற்காக என்றால், இப்பொழுது உங்களுக்கெல்லாம் தெரியும், பாகிஸ்தான் இந்தியா போர் நடக்கும் அறிகுறிகள் எல்லாம் தென்படுகிறது. எந்த போர் நடந்தாலும் இதுவரை இதுவரை பாகிஸ்தானும் இந்தியாவும் நடத்திய நான்கு போர்களிலுமே இந்தியா தான் ஜெயித்தது. மேலும் மேலும் இந்தியா ஜெயிக்க வேண்டும், எதிரிகள் அஞ்சி ஓட வேண்டும், பாரதம் எப்பொழுதுமே தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்கு தான் இந்த சத்ரு சம்ஹார பூஜை நடைபெற்றது. அனைவரும் மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டோம்.